அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள், வளர்புறை துவிதியை திதி மாலை ஒன்று ஐம்பத்தொன்பது மணி வரை, பிறகு திருதியை. அவிட்டம் நட்சத்திரம் காலை எட்டு ஏழு மணி வரை, பிறகு சதயம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சுபமுகூர்த்த தினம். தேசிய மகளிர் ஆணைய தினம். நடிகர் நாகேஷ் நினைவு தினம். இன்றைய நன்னாளில் புதிய விஷயங்களை தேடி கற்க, நிலம் மனை வீடு வாங்க, வெளிநாடு பயணம் செல்ல நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாலட்சுமியை வழிபட சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.